இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
சப்பாத்தி மாவு எங்க?
ம், வாங்க மேடம். இதுவா மேடம்?
ஹலோ, இதெல்லாம் உங்களை மாதிரி லோக்கல் ஆளுங்க சாப்பிட்றது. நாங்களாம் ஹைஃபையான ஆளுங்க. ஸோ ஹைஃபையான பிராண்ட்ஸை மட்டும் காட்டுங்க.
Sorry madam. இதுவா மேடம்?
அது இல்ல, அந்த ரேக்ல இருக்கு பாருங்க. அது இல்ல, அந்த ஃபோர்த் ரேக்ல இருக்குல்ல, அதை எடுங்க.
ஆ, okay madam.
அது இல்ல, அது பக்கத்துல இருக்குல்ல.
ஆ, ம்,
இல்ல இல்ல, அதை அங்கேயே வச்சிருங்க.
சரிங்க மேடம்.
அத மேல இருக்குல்ல, அந்த லாஸ்ட்ல, அதை எடுங்க.
ஆ
இல்ல இல்ல, அது வேணாம், அங்கேயே வச்சிருங்க.
ஆரம்பிச்சிட்டா. மாப்பிள்ளைய வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன நீங்க இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? பேஸ்ட், ஃபேஸ் வாஷ், இந்த பாடி வாஷ்லாம் எங்க இருக்கும்?
மேடம், அது தனி செக்ஷன் மேடம்.
ம் சரி, எனக்கு இது வேணாம், அதை காட்டுங்க.
அடிப்பாவி.
சரி வாங்க மேடம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ம்,
இதெல்லாம் என்ன பர்ஃப்யூம்?
இதெல்லாம் லேடிஸ் யூஸ் பண்ணுற பெர்ஃப்யூம் மேடம்.
ஓ, இத ட்ரையல் பண்ணலாமா?
மேடம், அதை யூஸ் பண்ணாதீங்க, ட்ரையல் அலௌடு இல்லை
என்னது, ட்ரையல் அலோடு இல்லையா? நான் யாருன்னு தெரியுமா?
மேடம். யாராக இருந்தாலும் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் டெஸ்ட் பண்ண முடியும். இது ட்ரையல் அலௌடு இல்லை மேடம்.
அப்ப எதுதான் அலோடு?
ஒரு நிமிஷம் மேடம், இந்தாங்க.
ஷோ, இது நல்லா இல்ல. இந்தாங்க, அதை எடுங்க.
அண்ணா, டீ எடுத்துக்கோங்க.
ம்,
ஹலோ, வேலை செய்யற இடத்துல டீ காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க டீ காஃபி எல்லாம் குடிச்சு முடிக்கிற வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ல?
சாரி மேடம், நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
சரிங்கண்ணா.
ம், வேற காட்டுங்க.
ஏன் இப்படி பண்றா? இவளை பார்த்தாலே கடுப்பா இருக்கு.
எனக்கு எதுவும் வேணாம். இந்த பருப்பு ஐட்டம்ஸ்லாம் எங்க இருக்கு?
அது வேறு செக்ஷன் மேடம்.
ம், அதை காட்டுங்க.
ஆ,
நாமளும் வந்து இவ்ளோ நேரம் அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது கோவப்படுவான், டென்ஷன் ஆகி கத்துவான்னு பார்த்தா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானே. மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டே இருக்கான். பாப்போம். நீங்க என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? போங்க.
வா.
இதானா?
மேடம், நீங்க கேட்ட பருப்புலாம் இங்கே தான் இருக்கு.
ம், அந்த பருப்பெடுங்க.
ஆ மேடம், என்னது?
என்ன இதுவா? நீ ஒழுங்கா வேலை செய்ய மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு இப்படி கீழே போட்டு உடைச்சிட்ட? கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல உனக்கு.
மேடம், இதை நான் கொட்டல.
அப்போ நான் தான் கொட்டினேன்னு சொல்ல போறியா?
இல்லை madam.
Call your manager. பாத்தரலாம் நீயா நானானு.
மேடம் இங்க பாருங்க, ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
நீ எதுவும் சொல்ல வேணாம். முதல்ல மேனேஜரை கூப்பிடுங்க. Manager, manager,
madam
Indu
manager.
சொல்லுங்க மேடம், என்னாச்சு?
இன்னும் என்ன ஆகணும் பாருங்க சார், எப்படி கொட்டி வச்சிருக்காருன்னு. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் எப்படி நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஒரு கஸ்டமர் கூட உங்க கடைக்கு வர மாட்டாங்க. முதல்ல இந்த ஆளை வேலையை விட்டு தூக்குங்க, அப்பதான் உங்க பிசினஸ் உருப்படும்.
இது எப்படி கொட்டுச்சு?
சார், அது வந்து
சார், அந்த சார் கொட்டல சார், என் கையில தான் கொடுத்தாரு. நான் தான் கை தவறி அப்படியே கீழே விட்டுட்டேன் சார். இதுக்கு என்ன அமௌண்ட்டோ நான் பே பண்றேன் சார்.
என்னங்க என்ன பேசுறீங்க நீங்க?
இந்து, நீ சும்மா இரு இந்து. நான் தானே கொட்டினத. நீ அந்த பக்கம் திரும்பி இருந்த, நீ அதை கவனிக்கல.
என்னங்க
எதுக்கு அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்கிற? பாவம் வேலை செய்யற பையனை போய். சார், பையன் ரொம்ப பொறுப்பா வேலை செய்யறாரு. அவர் மேல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. என் மிஸ்டேக் தான் சார், நான் பாத்துக்கிறேன். அதுக்கு என்ன அமௌண்ட்டோ நான் பே பண்றேன்.
It's okay, no problem.
என்னங்க காப்பாத்துறீங்களா அவன?
இந்து, ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்ம மாப்பிள.
அப்ப நான் யாரு?
நீ செல்ல குட்டி. எவ்வளவு ஆயிட போகுது? ஒரு 300 ரூபா நான் பே பண்ணிக்கிறேன்.
வழிய விடுங்க.
மாப்பிள பாய் பாய், கோச்சிக்காதீங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ வாங்க மாமா, வாங்க.
பாய். இந்து, இந்து நில்லு இந்து. அவசரக்காரங்களுக்கு எப்பவுமே புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல சரியா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
இவ்ளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்ல சிசிடிவி கேமரா இருக்காதா? பாரு மேல, அங்க பாரு, எவ்வளவு ஸ்கிரீன் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. மாப்பிள நிதானமானவரு, நேர்மையானவரு. அதனாலதான் சிசிடிவி கேமரா இருந்தும் உன்னை காட்டி கொடுக்காம போனாரு.
சரி வாங்க,
நம்ம பில் பே பண்ண வேணாமா?
நாம தான் எதுவுமே வாங்கலையே.
நீ உடைச்சியே, அதுக்கு எவன் கட்டுவான்?
நான் போறேன், நீங்க கட்டிட்டு வாங்க.
போ, நான் கட்டிட்டு வரேன். <laughs> How much?
300 sir.
அம்மா, அம்மா, எப்பம்மா ஊர்ல இருந்து வந்த?
சக்தி,
நீங்க எந்த சக்திய உங்க பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவ உங்க பொண்ணே இல்ல.
சக்தி,
அம்மா என்னாச்சுமா? அம்மா, அம்மா என்னாச்சு? அதே இல்லம்மா.
ஏன் சக்தி, உனக்கு தான் அங்க எல்லாரும் இருக்காங்கல்ல?
யாரு இருக்காங்க?
இல்ல சக்தி, ருத்ராமா இருக்காங்க உன் கூடவே. அப்புறம் உனக்கு எப்படி ஏன் ஞாபகம் வந்துச்சு?
அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? எனக்கு என்னோட அம்மா நீ தானம்மா. உன் ஞாபகம் இல்லாம எப்படி இருக்கும்? சரி இதை விடு, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லட்டுமா?
என்ன சக்தி?
உன் பொண்ணு எக்ஸாம்ல ஜெயிச்சிட்டமா.
என்ன சொல்ற சக்தி?
அம்மா நான் உன்கிட்ட சொன்னல, ஒரு அறக்கட்டளை சார்பா போட்டி நடக்குதுன்னு. அதுல மட்டும் நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் படிக்கிறதுக்கு அவங்க பண உதவி பண்ணுவாங்க. அந்த பணம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நான் நல்லபடியா படிக்கலான்னு கலந்துக்கிட்டேம்மா. அது ருத்ராமாவோட அறக்கட்டளை தான். ஆனா ருத்ராமா அவங்க பணம் கட்டி நான் படிக்கிறத நான் விரும்பல. அதனாலதான் நானே இந்த போட்டியில ஜெயிச்சு அந்த காசை வாங்கணும்னு நினைச்சேன். அது நடந்துருச்சுமா. எவ்வளவு பெரிய போராட்டம் தெரியுமா?
எனக்கு தெரியும் சக்தி, என்னோட பொண்ணு எல்லாத்துலயும் ஜெயிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல.
போமா, நான் இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லனா வேற எங்க இருக்க வேண்டிய ஆளு? எப்பவும் இங்கேயே உன் பக்கத்திலேயே இருக்க வேண்டிய ஆளுனா.
அப்படியெல்லாம் இல்ல சக்தி, நீ பெருசா வர வேண்டியவ, பெரிய இடத்துல இருக்க வேண்டியவ. உனக்கு இன்னும் நிறைய கிடைக்கணும். ஆனா பாவம், நீ சின்ன வயசுல இருந்தே எதையுமே அனுபவிக்காம இருந்துட்ட.
அம்மா, என்னம்மா சொல்ற? என்ன நீ ஏதோ தேவையில்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
அப்படி இல்ல சக்தி, நீ வேற மாதிரி வளர்ந்து வேற மாதிரி வாழ்ந்து அப்படியே உனக்கு பணம் காசெல்லாம் கிடைச்சு வசதியா இருக்க வேண்டிய பொண்ணு. நீ இங்க இருக்கிறத பத்தி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மா, என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க?
அப்படி இல்ல சக்தி, உங்க அப்பாக்கு உன் மேல பாசமே இல்லல்ல, அத பத்தி தான் சொன்னேன்.
பாசம்லாம் இருக்குமா. எங்க அப்பா எப்பவுமே இப்படிதான்னு சின்ன வயசுல இருந்தே நான் அவரை அப்படிதானே பார்த்துட்டு இருக்கேன். சரி, அதை விடு. நீ முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடு. சாப்பிடு. அம்மா, நான் எக்ஸாம்ல ஜெயிச்சிட்டேம்மா. இதை சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு ஆளே கிடையாதுமா. அதனாலதான் நான் உன்கிட்ட வந்து சொல்றேன். இங்க பாரு, நான் ஒன்று சொல்லுவேன், நீ நல்லா கேட்டுக்கோ. நான் இந்த எக்ஸாம்ல ஜெயிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்க போறேன். 3 வருஷம்தான். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள காலேஜ் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் காலேஜ்லயே வேலை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களாம். அதாம்மா கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதான்.
அப்படியா சக்தி?
ஆமாம்மா, அப்படி மட்டும் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீட்டு வேலைக்கெல்லாம் நம்ம போகணும்னு அவசியம் இல்லம்மா. கம்பெனில நல்ல பெரிய அளவுல ஒரு வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மாசம் மாசம் நல்ல சம்பளமும் கிடைக்கும். நம்ம வேற ஊருக்கு போய் கூட வேலை பார்க்கலாமா. கம்பெனில இருந்து வீடெல்லாம் கொடுப்பாங்களாம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குமா. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில இப்படி கஷ்டமே பட வேண்டாம்.